அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் இந்த ரமலான் மாதத்தின் கடைசி 10 தினத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த கடைசி 10 தினத்தில் எந்த இரவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த திருமறை குரானை இறக்கினான் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அந்த கடைசி 10இல் ஒற்றைப்படை இரவில் அந்த லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்திருக்காங்க. இன்னும் நபி அவர்கள் நமக்கு அந்த கடைசி 10 நாளில் நீங்கள் இந்த துவாவை ஓதுங்கள் என்றும் நபி அவர்கள் நமக்கு ஒரு துவாவையும் கற்று தந்திருக்கிறார்கள். ஒரு பாவ மன்னிப்பிற்கு ஒரு சிறந்த துவா. இந்த துவாவை அனைவரும் கண்டிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே அதிகம் அதிகமாக நாம் ஓதக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். என்ன அந்த துவா? அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஹ்ஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஹ்ஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஹ்ஃபு அன்னி. அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அதோடைய பொருளை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அதோடைய பொருள் என்ன, அர்த்தம் என்ன, அதோட அர்த்தத்தை புரிந்து நீங்கள் கேட்டீங்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவத்தை கண்டிப்பாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். யா அல்லாஹ், அல்லாஹ்வை அலையுங்கள், உணர்ந்து அலையுங்கள். யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய். இன்னும் அந்த மன்னிப்பை நீ விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய். நீ அந்த மன்னிப்பை விரும்புவனாக இருக்கிறாய். அதனால என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நாம் அல்லாஹ்கிட்ட சொல்கிறோம் என்று பாருங்கள். அல்லாஹுடைய குணத்தில் ஒன்று கருணை உள்ளவனாக இருக்கிறான். அவன் மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். மன்னிப்பை சந்தோஷமாக ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய அடியானாகிய நம்முடைய பாவத்தை மன்னிப்பதில் அவனுக்கு அளவு கடந்த சந்தோஷம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு அடியான் அல்லாஹ் வீட்டில் கையேந்தி அல்லாஹ்விடத்துல என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுயா அல்லாஹ் என்று ஒரு அடியான் கையேந்தி விட்டால் அவன் அப்படியே சந்தோஷமாக அந்த அடியானை அவன் அந்த அடியானுடைய பாவத்தை மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முறை இந்த ஹதீஸை சொல்லியிருக்கிறாங்க. பல முறை அவனுடைய பண்புகளில் நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அரபியில் மனப்பாடம் தெரியலாட்டினா கூட, அரபியில் தெரியலனா கூட அதோடைய பொருளையாவது எழுதி வைத்து கொண்டு அதோடைய பொருளையாவது மனனம் செய்து அந்த பொருளை உணர்ந்து அல்லாஹ்வை அழையுங்கள். யா அல்லாஹ், யா ரப்பே, நீ மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், நீ மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய். அதனால எனவே என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு என்று இந்த கடைசி இரவில் இந்த கடைசி 10 நாட்களில் இன்னும் இரவு நேரத்தில், அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில், அந்த இரவின் 3ஆம் ஜாமத்தில் நீங்கள் அதிகம் அதிகமாக உங்களுடைய தேவையை கேளுங்கள், உங்களுடைய மன்னிப்பை கேளுங்கள், இன்னும் உங்களுடைய ஆரோக்கியத்தை கேளுங்கள். உங்களுடைய அனைத்து தேவையும். இந்த உலகத்தில் ஒரு சில விஷயத்தை பிறரிடத்துல சொல்லுவோம், ஒரு சில விஷயத்தை சொல்ல மாட்டோம். என்ன நினைப்பாங்களோ, இது நாம் இதை கேட்டால் ஏதாவது நினைப்பாங்களோ, நம்மளுடைய பெற்றோர் ஏதாவது நினைப்பாங்களோ, நம்மளுடைய பிள்ளைகள் ஏதாவது நினைப்பாங்களோ. ஆனால் நம்முடைய தேவை, நான் ஒவ்வொரு மனிதனும் தேவை உடையவனாக இருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் தேவை உடையவனாகத்தான் அல்லாஹ் படைக்கவும் செய்திருக்கிறான். ஆனால் அனைத்தையும் இந்த மனிதனிடம் நாம் கேட்க முடியாது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் எது வேணாலும் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முறையிட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தேவையை நிறைவேற்றக்கூடியவனாகும். இன்னும் அதையும் தாண்டி பல மடங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிக்கக்கூடியவனாகும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு மட்டும் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா, அல்லாஹுடைய மன்னிப்பு மட்டும் அவனுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதை விட மிக பெரிய அருள் அவனுக்கு எதுவுமே கிடையாது. மற்ற எல்லாம் அவனுக்கு கிடைத்ததாக ஆகிவிடும். அல்லாஹுடைய அன்பும் கருணையும் அந்த மன்னிப்பும் ஒவ்வொரு அடியானுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானிலே தர வேண்டும். ஒவ்வொரு அடியானும் அந்த வாய்ப்பை பெற வேண்டும். இந்த ரமலான் மாதத்தை அடைந்தும் ரசூலா சொல்றாங்க, யார் இந்த ரமலான் மாதத்தை அடைந்து அதன் மூலம் அவன் பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவன் மூக்கு மண்ணை கவட்டும், அவன் நாசமாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த துவாவை, இந்த பாவ மன்னிப்பிலே சிறந்த துவாவை இந்த laylatul qadr இரவுலே நாம் இன்னும் இந்த ரமலானின் கடைசி பத்திலே இந்த துவாவை நாம் அதிகம் அதிகமாக ஓதி அல்லாஹுடைய மன்னிப்பை, அல்லாஹுடைய அன்பை, அல்லாஹுடைய அருளை பெறக்கூடிய மக்களாக அனைவரும் இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.